வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அல்கோ ட்ரேடிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி நம்ம ஒர்க் பண்ணலாமா வேணாமா, ரிட்டர்ன்ஸ் வருமா அப்படிங்கிறதெல்லாம் லாஸ்ட் வீடியோ, அதாவது லாஸ்ட் மந்த் பார்த்தேன் பாருங்க. என்னன்னா அது முழுக்க முழுக்க அல்கோனா என்னன்னு வந்து அது எப்படி என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். அந்த வீடியோ கொடுக்குறேன். இதுல வந்து அல்கோ எந்த மாதிரியான மார்க்கெட்டை நம்ம யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாமா, பார்ஷியலாக யூஸ் பண்ணலாமா, ஃபுல் அல்கோ போகலாமா, அந்த மாதிரி வந்து அதாவது auto full auto full automated and partially automated அது எப்படி இல்லைங்களா, அந்த மாதிரி அல்கோ எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம கண்டிப்பாக அல்கோ யூஸ் பண்ண ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் நம்ம இதில் நாங்கள் வந்து தான் ஹெச்கியூ அப்படிங்கிறதுல வச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தன்னுக்காக டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை எடுத்துக்கலாம் நம்ம, சாரி ஓகே ம் இதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த தான் ஹெச்கியூ எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பட் உங்களுக்கே தெரியும் அல்கோவை பொறுத்தவரையில் நீங்களாக ஓனாக போட்டுட்டு இது பண்ணலாம், ஆர் வந்து ஓனா ஸ்ட்ராட்டஜி போட்டுக்கலாம், இல்லை ஆட்டோமேட்டட் இருக்கும், செபி ரிஜிஸ்டர்ட் அனலைசஸ் அவங்க இவங்கன்னு யாராவது வந்து பெய்டு சப்ஸ்கிரிப்ஷன் மந்த்லி இரநூறுவா நூறுரூவா அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அல்கோ பொறுத்தவரை நிறைய இருக்குது, நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை பாருங்க. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஈக்விட்டி ஸ்விங் அல்கோ, சரிங்களா. எதுக்கு இந்த ஈக்விட்டி ஸ்விங் அல்கோ அப்படின்னா இதை வச்சு தான் நம்ம வந்து எப்படி இது பார்ஷியலாக பண்ணலாமா இல்லை ஃபுல்லாக பண்ணலாமாங்கிறது உங்களுக்கு விளக்க போகிறேன். சரி, இது முக்கியமானது. கண்டிப்பாக வந்து அல்கோ ட்ரேடை பற்றி யோசிக்கிறீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன அப்படிங்கிறது இதில் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஹை வாலட்டைல் ஸ்டாக்கு, டைவர்சிட்டி, இங்கே பாருங்க நிறைய இருக்குது பாருங்க. கரெக்டாக நம்ம இதை எடுத்துக்கலாம் ரேண்டமாக, இதை அடுத்து எடுத்துப்போம். டைவர்சிட்டி இங்கே காட்டுது. ஓகே, இதில் வந்து ஸ்டா ஸ்டார்ட் பேக் டெஸ்ட்னு இருக்கு இல்லைங்களா, கிளிக் பண்ணிப்போம். இப்போ ஓவராலாக வந்து பார்த்துட்டோம்னா மேக்ஸ் வச்சுட்டோம்னா அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் காட்டுதுப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபா போட்டிருந்தா அது இப்போ எவ்வளோ ஆகி போச்சு அப்படின்னு காட்டுது, எட்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய். எப்போ போட்டது இருந்தது லட்ச ரூபான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, சரியா. ரிட்டனாக பார்க்கும்போது அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் டிவைடட் பை இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு இல்லைன்னா மூணு போட்டுக்கோங்க. டிவைடட் ரெண்டு இல்லை மூணு போட்டிங்கன்னா என்ன எவ்வளோ வருது, ஒரு டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் என்னமோ ஒரு இயர்லி ரிட்டர்ன் அல்கோலேருந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ஓவரால் இந்த ஸ்ட்ராட்டஜி டிப்ளாய் பண்ணியிருந்தா இயர்லி டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்திருக்கு, சரிங்களா. இது லாஸ்ட் டூ இயர்ஸ்ல பார்த்துட்டு தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. லாஸ்ட் ஒன் இயர்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மைனஸ், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன ஆயிருக்குன்னா மைனஸ் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பர்சன்டேஜ் தான் நமக்கு கொடுத்துருக்கு. எந்த ரிட்டனுமே கொடுக்கல, ஆக்சுவலாக லாஸ் ஆயிடுக்கு கிட்டத்தட்ட. கடந்த அதுவும் ஆறு மாசத்துல பார்த்துட்டா பதினோரு பர்சன்டேஜ் லாஸ் ஆயிருக்கு, சரியா. இப்போ பாருங்க, இந்த மந்த் ஒரு கால் பர்சன்டேஜ் கூட இல்லை, லாஸ்ட் த்ரீ மந்த்ல த்ரீ பர்சன்டேஜ். இது என்ன அப்படின்னா ஜஸ்ட் இந்த பர்சன்டேஜை வச்சு பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் இந்த அல்கோ எந்த மார்க்கெட் கண்டிஷன்ல யூஸ் பண்ணலான்னு. இதுக்கு யாரு ப்ரோ காரணம் இந்த பர்சன்டேஜ்ல ஏறுறதுக்கு இறங்குறதுக்குன்னா வேற யாரு, அங்கேயும் வந்துடுவார் யாரு, தளவு நம்மளோட நிஃப்டி. சரியா? ஓகே, இந்த நிஃப்டி தான் இந்த வேலைத்தனத்துக்கு எல்லாமே காரணம். சரிங்களா? இப்போ இந்த அல்கோ எடுத்துக்கோங்க. லாஸ்ட் இந்த த்ரீ மந்த்னு சொன்னேன் இல்லைங்களா, இங்க பாருங்க. லாஸ்ட் இந்த மந்த் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் ப்ராஃபிட் வந்திருக்கு. சரி, எவ்வளோ? அஞ்சு லட்ச ரூபாய் வச்சு அல்கோ பண்ணதுக்கு அதுக்கு. சரியா? இது வந்து பாருங்க, மூவாயிரம் டிசம்பர் லாஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அண்ட் வந்து இங்க பாருங்க பதினாலாயிரத்தி நானூறுபா ப்ராஃபிட்டு, முப்பத்தி ஏழாயிரம் ரூபா லாஸு, எழுபத்தி எவ்வளோ எழுநூறுவா லாஸு, நாற்பதனாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, அறுபத்தெட்டாயிரம் ரூபா ப்ராஃபிட், ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட், பதினாலாயிரம் ரூபா ப்ராஃபிட்டு, எழுபத்தி மூணாயிரம் லாஸு, இருபத்தொம்போது. இந்த எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாஸ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா தாறுமாறு தக்காளி சோறு, தெரியுதா? அந்த அளவுக்கு வந்து லாஸ் ஆயிருக்கு. பெரிய அளவிலான ஒரு ரிட்டர்ன்ஸ் நமக்கு இந்த Algo Trading தர கிடையாது. ஏன்னா நிஃப்டி கடந்த ஒரு ஆண்டா எங்கேயுமே போகல, நிஃப்டி எந்த ரிட்டர்னுமே கொடுக்கல. ஜஸ்ட் வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸை மட்டும் என்ன பண்றாங்க, மேனுப்புலேட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் வெயிட்டேஜ் ஸ்டாக் நீங்கள் எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. அது நல்லா இறங்குது ஏறுதுன்னு ஜிக்ஸாக்கா ஒரே லோவராக தான் போய்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு அல்கோல நீங்க ஸ்விங் ட்ரேட் போட்டிருந்தீங்க அப்படின்னா எந்த ரிட்டர்னுமே பெருசாக கிடைச்சிருக்காது. சரிங்களா? இதுவே நீங்க வந்து ரெண்டாயிரம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு முப்பத்தி மூணு பர்சன்ட் எவ்வளோ அது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி ஆயிடுச்சு எண்டு வரையும் கட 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 கடன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிஃப்டி பெரிய இது. அதனாலதான் அங்க நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்ப என்னன்னா மார்க்கெட் அல்கோ பொறுத்த வரையிலுமே அது என்னன்னா முழுக்க முழுக்க வந்து அது ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டுக்கான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த ஆட்டோமேட்டட் ட்ரேட்லாம் ட்ரெண்டிங் மார்க்கெட்ல சூப்பர் ரிட்டர்ன் தரும். கண்டிப்பா நீங்க வந்து எந்த ஸ்ட்ராட்டஜியுமே இந்த மாதிரி ரிட்டர்ன் தராது. ஏன்னா வந்து ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட் மேனுவலா ட்ரேட் பண்றதுனால பயந்து வெளியே வந்துருவோம். ஆனால் Algo Trading வந்து அப்படி கிடையாது. அது ஆட்டோமேட்டடா பண்ணதில்லை, நம்ம சொல்றதை பண்ணிருக்கோம். அப்படிங்கும்போது அது பெட்டரான ரிட்டர்ன் தான் தரும். சரிங்களா? அதாவது மேனுவல் ட்ரேடர் ஒரு இப்போ இருபது சதவீதம் பண்றாருன்னா அல்கோ ட்ரேடர் இரட்டிப்பா கூட பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முப்பது சதவீதம் நாற்பது சதவீதமா பண்றதுக்கான வாய்ப்புகள் அங்க அல்கோ ட்ரேடர் இருக்கு. ஆனா அது எது ட்ரெண்டிங் மார்க்கெட் எது நான் ட்ரெண்டிங் மார்க்கெட்டுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அல்கோவை பொறுத்தவரை ஃபுல்லா ஆட்டோமேட்டடா யூஸ் பண்ணீங்கன்னா அதுவும் ஒரு முட்டுச்சந்தில் கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? ஜஸ்ட் அதாவது மார்க்கெட் கண்டிஷன் தெரியாம அது சைட் வேஸ்ல இருக்கா இல்லை ட்ரெண்டிங்ல இருக்கான்னு தெரியாம டிப்ளாய் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அல்டிமேட்டா அது வந்து டேக்ஸ் கட்டுறதுக்கே சரியா போயிடும். டேக்ஸுக்கு அதர் சார்ஜஸ்க்கே உங்களுக்கு என்ன ஆயிடும், முழுக்க முழுக்க வந்து போயிடும். எனக்கு தெரிஞ்ச சில அல்லோ அல்கோ ட்ரேடர்ஸ் இருக்காங்க, முழுக்க முழுக்க அல்கோ தான் பண்ணுவாங்க. இப்போ அவங்கெல்லாம் எடுத்துட்டோம்னா அவங்க வந்து அவங்க ஷோ பண்ணுவாங்க, இந்த மாதிரி அல்கோ இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுது, நீங்க அல்கோ பத்தி பேசுங்க ஷோ பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களோட போர்ட்ஃபோலியோ அதை ட்ரெண்டிங் மார்க்கெட்ல செம்ம ரிட்டர்ன்ஸ் பண்றாங்க. அவங்க trending market, non trending market பெரிய ரிட்டர்ன்ஸே கிடையாது. சரிங்களா? அல்கோவை பொறுத்தவரையில் நான் ட்ரெண்டிங் மார்க்கெட்னு எடுத்து மூடி வச்சிருங்க. அந்த போட்ட இதை வந்து காசு என்ன பண்ணுவீங்க எடுத்துருங்க. சரியா? ட்ரெண்டிங் மார்க்கெட்டா அப்ப வந்து அல்கோல பெட்டரா பர்ஃபார்ம் ஆகும். அப்ப நம்ம அல்கோல காசை போடலாம், நல்ல ரிட்டர்ன்ஸ் மேக் பண்ணி தரதுக்கான நல்லவே வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா?
தென் அப்போ ஆல்கோவை என்ன பண்ணலாம், பார்ஷலி ஆட்டோமேட்டட் செமி ஆட்டோமேட்டடாக அல்கோ வச்சுக்கிறது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இல்லைன்னா நான் காஸ்ட்டு காஸ்ட்டு ஆல் சின்ன லாஸு அப்படி தான் போய் முடியும். சரிங்களா? அல்கோவும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அதனால ட்ரெண்டிங் மார்க்கெட் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் நிஃப்டி எப்போ ட்ரெண்ட் ஆகுதுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரெண்டிங் நீங்கள் தான் கண்டுபிடிங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஓகே, இப்போ இது நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து இதுக்கு வந்து மினிமம் பத்தாயிரம் ரூபாய் கேபிட்டல் வேணும். அண்ட் மேக்ஸிமம் வந்து அஞ்சு லட்ச ரூபா வரையும் போடலாம். இப்போ இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்களேன், இதுக்குள்ளே வந்து மந்த்லி சார்ஜஸ் ஒரு மந்த்துக்கு எவ்வளவு, இயர் பிளான் வந்து இயர்லி பிளான் வந்து எவ்வளவு மாதிரி கொடுத்துருக்கு. ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. இது செபி ரிஜிஸ்டர்டு, இந்த ஃபார்ம் எது கொடுக்குறாங்க இந்த ஸ்ட்ராட்டஜியை. ஏன்னா எல்லா அல்கோவுமே இண்டிகேட்டர் தான், எதுவுமே வந்து இது வேற எதுவும் கிடையாது. எல்லா அல்கோவும் இண்டிகேட்டர் சம் ஏதாவது ஒரு இதை வச்சு தான் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அண்ட் ஸ்டாக் இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இந்த இந்த மந்த் என்ன இருக்குது, டேட்டாஸ்லாம் இருக்கும் தெளிவாக உள்ளுக்குள்ளே எடுத்துட்டு இந்த இடத்துல எடுத்தோம்னா பாருங்க, ஐநூறுரூவா இந்த ஸ்டாக்ல வந்திருக்கு ரிலையன்ஸில். அண்ட் ஜிஇஎம்எம் பி இந்த இதில் வந்து ஐநூறுரூவா வந்திருக்கு. இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் இதில் லாஸு, இதில் அறநூறுவா ப்ராஃபிட், இந்த மாதிரி வந்து மிக்ஸ்டாக இருக்குது. சரிங்களா? அண்ட் ப்ராஃபிட் வந்த சூ காலங்களில் வந்து எதில் அதிகமாக ப்ராஃபிட் வந்ததுன்னு பார்க்கலாம். ப்ரா இருங்க அப்படியே எடுத்து பார்ப்போம். ஐம்பத்தி ரெண்டாயிரம் அறுபத்தெட்டாயிரம் இங்கே ப்ராஃபிட் வந்திருக்கு பாருங்க. அதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருந்தா எழுபத்தி மூவாயிரம் ரூபாய் பாருங்க இங்கே ப்ராஃபிட் வந்திருக்கு. எதில் அப்படின்னா இந்த ஸ்டாக்ல. சரியா? இந்த ஸ்டாக் பாருங்க இருபத்தோராயிரம் ரூபா நமக்கு இருபத்தோரு பர்சன்டேஜ் டேட்டா பேட்டர்னில். தென் வந்து பிடிஎல் இந்த மாதிரி நிறையா நல்ல ட்ரெண்டிங் வரும்போது நமக்கு சூப்பராக போகும். சரிங்களா? நான் ட்ரெண்டிங்கில் ஊற்றிக்கும். சரியா? ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் அல்கோ. நான் ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் மேனுவலாக ஏதாவது சாதிக்க முடியுமான்னு பாருங்கள். சரியா? வேறு எதுவும் இல்லை, இந்த வீடியோவில் இதுதான் நம்ம சொல்ல வந்தது. அண்ட் வேறு ஏதாவது க டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, தாராளமாக வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குன்னு பாருங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் வந்து அடுத்து அதுவரையில் டாட்டா பை பை சொல்லி விடுகிறேன். பாய்.